தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை வசனங்கள் ஒன்பது முதல் பதினேழு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாய் இருப்பீர்கள். இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா காலம் ஆறாம் வாரம் மே மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் எப்படியெல்லாம் நம்ம வாழணும், எப்படியெல்லாம் இருந்தால் அவருக்கு பிடிக்கும் அப்படின்னு நமக்கு சொல்கிறாரு. ஓகேங்களா? எப்படின்னா, கடவுளும் ஏசப்பாவும் எந்த அளவுக்கு அன்பாக இருந்தாங்களோ அந்த மாதிரி நாமளும் என்ன பண்ணணுமா, அன்போடு இருக்கணும். ஓகேங்களா? அதாவது கடவுள் எப்படி ஏசப்பா மேலே அன்பு வச்சுருக்காரோ அதே மாதிரி அன்பை ஏசப்பா நம்ம மேலே வச்சுருக்காரு. ஓகேங்களா? அதுக்கு வெளிப்பாடு தான் என்ன, அவருடைய சிலுவை மரணம். நமக்காக, நாம் பாவத்திலிருந்து மீட்பதற்காக, நம்மளை மீட்பதற்காக ஏசப்பா என்ன பண்ணார், தன்னுடைய உயிரையே கொடுத்துட்டாரு. ஓகேங்களா? இல்லைனா வேறு யாராவது நமக்காக உயிரை கொடுப்பாங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். சரி, கொடுத்தாலும் யாராவது ஒருத்தருக்காக கொடுக்கலாம், ரெண்டு பேருக்காக கொடுக்கலாம், இல்லை ஒரு குடும்பத்துக்காக கொடுக்கலாம், இல்லை உறவினர்களுக்காக கொடுக்கலாம்.
இல்லை ஒரு நாட்டுக்காக கொடுக்கலாம் மிஞ்சி போனால். உலகத்துக்காகவே ஒரு ஆள் உயிரை கொடுக்குறாரு அப்படின்னா, அதுவும் பாருங்கள், இந்த உலகத்துக்காக மட்டும் கிடையாது, இப்போ வாழ்கிற மக்களுக்காக மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள், இதுக்கப்புறம் வாழ போகிறவங்க அனைவருக்காகவும் பாவத்திலேருந்து விடுபடணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாருக்காகவும் உயிரை கொடுத்தது யார்? நம்முடைய அன்பு ஏசப்பா. ஓகேங்களா? அப்போ அவர் நம்ம மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்காருன்னு நமக்கு புரிஞ்சிக்க முடியுது இல்லையா? ஸோ அவர் நமக்கு ஒரே ஒரு கட்டளை தான் கொடுக்குறாரு. என்னது? நீங்கள் எல்லாரையும் அன்பு செய்யுங்க. ஓகேங்களா? ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை அப்படின்ட்டாரு. ஸோ என்ன பண்ணோம்? நம்ம எல்லாரும் ஒருவர் மேல் ஒருவர் அன்போடு இருக்கணும். ஒருத்தருக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கும்போது நாம் அதில் நம்ம ஈடுபாடு இருக்கணும். ஓகேங்களா? அவங்களுக்கு நம்ம தீங்கு நினைக்காம இருந்தாலும் நம்ம அவங்கள அன்பு செய்கிறோம்னு அர்த்தம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏசப்பா என்ன சொல்றாரு? நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன் அப்படின்ட்டாரு. ஸோ நாம் எல்லாருமே என்ன, கிறிஸ்தவர்களாக நாம் எல்லாருமே தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள். ஸோ நாம் என்ன பண்ணணும்? அன்பை வந்து கனி தரணும். அவர் சொல்ல, நீங்கள் கனி தரணும். அது இல்லாமல் கனி எப்பயுமே தந்துகிட்டே இருக்கணும், நிலைத்து இருக்கணும். அதை விட்டு இப்போ கொடுத்துட்டு நாளைக்கு கொடுக்காமலாம் விடக்கூடாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மக்களாக வாழ்ந்தோம்னா கண்டிப்பாக கடவுள் நம்ம கூட இருப்பார். ஏசப்பா நமக்காகவே இருப்பார். ஓகேங்களா? இதில் நான் எதுவுமே சொல்ல, எல்லாமே நம்ம பைபிள் வசனங்கள் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது. இன்னும் எவ்வளவோ இருக்குது. ஏன்னா ஏசப்பா என்ன சொல்கிறார், நான் கடவுள்கிட்ட கேட்டது எல்லாமே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்ட்டார். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நாம் மேலும் மேலும் ஆராய்ந்து தெரிந்து கொள்வோம். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.